சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
மணி,
என்னடி,
நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லுங்க.
என்ன வாங்கிட்டு வந்திருக்க?
என்ன வெங்காய பஜ்ஜி தானே?
ச்சே, டான்.
என்னடி இது, புது வெள்ளி குத்து விளக்கு வாங்கிட்டு வந்திருக்க?
ஆமா மன்னி, நீங்க முருகனோட போட்டோ வாங்கிட்டு வந்தீங்கல்ல, அன்னைக்கே அவருக்கு இந்த மாதிரி சின்னதா குட்டியா வெள்ளி விளக்கு வாங்கிட்டு வரணும்னு ரொம்ப ஆசை. அதான் சம்பளம் கிடைச்ச உடனே வாங்கிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
இந்த சில்வர் விளக்கை பார்க்கும்போதே இந்த பாதாம் அல்வா, பால் கேக்கு, இது மேலே சில்வர் பேப்பர் ஒட்டியிருப்பானே அது மாதிரி இருக்கு. இதை பார்த்த உடனே
ஐயோ,
திங்கிறத தவிர வேற ஒன்றும் தெரியாத உங்களுக்கு?
இந்தாங்க.
திங்கிறதுன்னு வாயால் சொல்லுங்க, இப்படிலாம் காட்டாதீங்க. ஆமாம்,
சரி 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 விடுங்க. இந்தாங்க, உங்க கையால சாமி கிட்ட வைங்க.
நான் பெரியவன், என் கையால் வைக்கிற மாமிட்டு என்ன கொடுக்குறது? கொண்டா.
சரி வைங்க. ஆடடடடடடடடா, பாருங்களேன் என்ன அம்சமா இருக்கு, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன்.
அழகா இருக்கு. ஆனால் சாமி கும்பிட்றதுக்கு வெள்ளி விளக்கு தான் வைக்கணுங்கிற அவசியமெல்லாம் ஒன்றும் இல்லை. மண் விளக்கு வச்சா கூட சாமி ஏற்றுக்கும்.
அது
இவர் வாயில ஏதாவது நல்ல வார்த்தை வரதா பாத்தியா? எப்ப பார்த்தாலும் அச்சாணியும் அச்சாணியம் தான்.
சரி.
அச்சாணி நல்ல வார்த்தையா? அச்சாணி குச்சாணின்னு அபசகுனம் சொல்ல வேண்டியானே.
ஐயோ ஐயோ விடுங்களே. மணி, இந்த விளக்கை எப்பவும் வெளியில வைக்காதீங்க. நீங்க பாட்டுக்கு கதவை திறந்து போட்டு பின்னாடி எங்கேயாவது வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, எவனாவது வந்து தூக்கிட்டு போயிடுவான். ஒரு விசேஷம்னா இதை எடுத்து வைங்க, பூஜை பண்ணுங்க. பூஜை முடிஞ்சதும் அலமாரியில எடுத்து வச்சிருங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுமா. சின்ன விளக்கா இருக்கு, கைக்கு அடக்கமாக இருக்கு, எவனாவது அபேஸ் பண்ணிட்டு போயிடுவான். ஆமாம்.
ஆமா ஆமா ஆமா.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் உங்ககிட்ட.
என்ன?
நீ போனதுலேருந்து மாமி சாப்பாடே போடல. என்னம்மா பசிக்குது தெரியுமா எனக்கு?
ஏன்
இவருக்கு எப்பதான் பசிக்கல, எப்ப பார்த்தாலும் சாப்பாடு.
பாவம் மண்ணி, போட வேண்டியதுதானே.
அன்னைக்கு சொன்ன மாதிரி உருளைக்கிழங்கு மசாலா பண்ணியிருக்காங்களா கேளு.
ஆமா, நான் சொல்லிட்டு போனேனே, பண்ணிட்டீங்களா?
தந்தூரி சிக்கன் பண்ணி வச்சிருக்கேன், வந்து கொட்டிக்க சொல்லு.
ஐயோ, மன்னி வாயில தந்தூரி எல்லாம் வருது.
மாமி டெவலப் ஆகிட்டே வராங்க. அடுத்தாப்புல தந்தூரி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ரொம்ப தான் ஆசை உங்களுக்கு.
வா, இப்போ உருளைக்கிழங்கு சாப்பிடலாம்.
சரி வாங்க.
இன்னைக்காவது நல்லா பண்ணியிருக்காங்களான்னு பார்ப்போம்.
சார், இங்கே பொன்னுசாமிங்கிறது யார்?
இந்த இவர் தான்.
வணக்கம் ஐயா.
வாங்க.
என் பேர் ரிஷி, என்னோடய விசிட்டிங் கார்டு. உங்களை தேடி உங்கள் வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க தான் நீங்கள் இங்கே இருப்பீங்கன்னு சொன்னாங்க.
என்ன விஷயமா என்ன பார்க்க வந்தீங்க?
இல்லை, உங்கள் பையன் பேர் ஹரி தானே?
ஆமாம், என் புள்ள தான் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் வேலை செஞ்சிட்டு இருந்தான்.
ஐயா, அவரோட மனைவி கூட புத்தி சுவாதீனம் இல்லாமல்.
ஆமாம் ஆமாம், இவன் போன வேதனையில தான் கட்டிக்கிட்டு வந்த அந்த பொண்ணும் போயிடுச்சு. வயசான காலத்தில் எத்தனை சோதனை தான் தாங்கிறது.
ஐயா, உங்கள் பையன் ஹரி இப்போ என்ன பண்ணுறாரு?
அவன்தான் போய் சேர்ந்துட்டானேப்பா. நல்லா இருந்த பையன் உடம்புக்கு முடியாம படுத்தான், அப்படியே போய் சேர்ந்துட்டான்.
ஐயா, என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல்.
நீ ஏன் தம்பி வருத்தப்படுற? டாக்டரே முடியாதுன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அதுலேருந்து நாங்கள் மீண்டு வர்றதுக்குள்ள புத்தி சுவாதீனம் இல்லாத என் மருமக வீட்டை விட்டு ஓடிட்டா. தண்ணி லாரியில் அடிபட்டு அவளும் போய் சேர்ந்துட்டா ஐயா. அது போகட்டும் தம்பி, நீங்க எதுக்காக என் பிள்ளைய தேடிட்டு வந்தீங்க?
இல்லைங்கய்யா, நான் தேடி வந்த ஹரி உங்கள் மகன் இல்லை.
அப்படியா? பின்ன எதுக்கு குறிப்பா என்ன தேடிட்டு வந்து கேட்குறீங்க?
ஆமாங்கய்யா, நான் தேடி வந்த ஹரியோட மனைவி இறந்து போகலை, எங்கள் வீட்டில் தான் அடைக்கலமாக இருக்காங்க. அவங்க கூட புத்தி சுவாதீனம் இல்லாதவங்க தான். அவங்க புருஷன் பேரும் ஹரி தான். அந்த ஹரியை எப்படியாவது கண்டுபிடிச்சி அவரோட மனைவி கிருஷ்ணாவை அவர்கிட்ட ஒப்படைக்கணும். அதுக்காக தான் நான் அலைஞ்சிட்ருக்கேன்.
இந்த காலத்தில் இப்படி ஒரு நல்ல மனசு உள்ளவங்களை பார்க்க முடியுதே தம்பி. சரி தம்பி, எனக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சா உடனடியாக உங்களுக்கு சொல்லி அனுப்புறேன். ஆமா, அந்த பொண்ணு அவ புருஷனை பத்தி ஏதாவது அடையாளம் சொன்னிச்சிங்களா?
இல்லைங்கய்யா, அவங்களுக்கு இப்போ அவங்க புருஷன் நேரில் வந்து நின்னாலும் அவங்களால அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு பழசெல்லாம் மறந்து போச்சு.
ரொம்ப கொடுமை தம்பி.
சரிங்கய்யா, நான் கிளம்புறேன்.
சாங்கா ஒரு டீ கொடு.
நீங்கள் வாங்க, உங்களை வேணால் ட்ராப் பண்ணிடுறேன், வாங்க.
அட்டா, கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கலனா விட மாட்டேங்கிறாங்களே, தேடி வந்து வேலை கொடுத்துட்டு போகிறாங்க.
டேய், என்னடா சொல்ற? இப்ப யாரா உனக்கு வேலை கொடுத்தது? தப்பான வேலையை தவிர வேற வேலையே தெரியாதா உனக்கு? டேய், இப்ப தானே ஜெயிலேருந்து வந்த, அதுக்குள்ள உன் வேலையை காட்ட போறியா? ஏன் உன்னால திருந்தி வாழவே முடியாதா?
டேய், நான் எதுக்குடா திருந்தணும்? என்ன மாதிரி ஆள்லாம் திருந்திட்டா அப்புறம் ஜெயில் எதுக்கு, போலீஸ் ஸ்டேஷன் தான் எதுக்கு?
டேய் சோமு, உங்க அம்மா எவ்வளவு வருத்தப்பட்டாங்க தெரியுமா?
என்கிட்ட சொல்லி அழுதாங்கடா. ஒரு நல்ல வேலையை பார்த்துக்கிட்டு திருத்திக்க பாரேன்டா.
டேய், நான் என்ன பரிச்ச பேப்பரா திருத்துறதுக்கு? டேய், அவங்களாம் ஓல்டு பீப்புள்ரா. அவங்க பேச்சை கேட்டோம் நம்ம என்ஜாயே பண்ண முடியாது. டேய், நம்மளாம் யாரு? Young generation. இப்போ கூட ஒரு பொண்ணு ஆதரவு இல்லாமல் இருக்கா, அவளுக்கு நான் வாழ்க்கை கொடுக்க போறேன்டா.
ஏய், யார் அந்த பொண்ணு?
இப்போ பெரியவர்கிட்ட ஒருத்தன் பேசிட்டு தானே, அதை நீ கேட்கலையா?
இல்லையே.
அதான்டா உனக்கு எனக்கு உள்ள வித்தியாசம். நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். அப்போதான்டா நம்ம பொழைக்க முடியும். நான் ஒரு வண்டி நம்பர் கூட நோட் பண்ணி வச்சிருக்கேன்.
எதுக்குடா?
டேய், கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. நம்ம சுந்தரம் ஆர்டிஓ ஆஃபீஸ் தானே வேலை செய்கிறோம்.
ஆமா.
அவங்ககிட்ட ஒரு முக்கியமான வேலை இருக்குது. அதுக்கு முன்னாடி இப்போ ஒரு பெருசுக்காக சொல்லிட்டு இருந்துச்சேன், அதை போய் பார்த்து அதுக்கிட்ட இருக்கிற விசிட்டிங் கார்டை நம்ம வாங்கணும். டேய், எவ்வளவோ முக்கியமான வேலை இருக்குடா, வாடா போகலாம். எப்பா, அது அக்கௌண்ட்டில் எழுதிக்கா.
சரி வா.
ஆ சரி.
அம்மா, என்னம்மா இது? 2 நாளா பச்சை தண்ணி கூட குடிக்காம படுத்துட்டு இருக்கீங்களே. இப்படி வெறும் வயித்தோட கிடந்தா உடம்பு என்னத்துக்குமா ஆகும்? ஏதாவது வந்து சாப்பிடுங்கம்மா.
இல்ல சரோஜா, எனக்கு ரொம்ப முடியல, ஜுரம் அடிக்குது.
ஜுரமா? இல்லையே.
ஜுரம் விட்டு விட்டு அடிக்குது, என்னால பேசக்கூட முடியல. நீ போ இங்கிருந்து போ.
ஐயா, கவிதாம்மா 2 நாளா எதுவுமே சாப்பிடாம இருக்காங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லை போல இருக்கு.
இப்போ நான் என்ன பண்ணுன்றீங்க? அவளுக்கு ஊட்டி விடணுமா? அவனும் சின்ன குழந்தை இல்லை, பசியா சாப்பிடுவா.
ஐயா, என்னன்னு பார்த்துட்டு போயிடுங்க. ஐயா, சொல்றதை கேளுங்க. ஐயா, அவங்க இருக்கிற நிலைமை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஜுரம் வேற விட்டு விட்டு அடிக்குது. ரொம்ப வாடி போயிருக்காங்க ஐயா.
இதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்றீங்க? உங்களுக்கு அவ்வளோ அக்கறையா இருந்தா ஒரு நல்ல டாக்டரை கூட்டு வந்து அவர்கிட்ட சொல்லுங்க.
இது ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இது பாவம், உடம்பு முடியலன்னு சொல்றாங்க. ஒரு தடவை போய் என்னன்னு பாருங்க. தப்பு பண்ணிட்டா தான் இல்லைன்னு சொல்லல, அதுக்காக கோவத்தை காட்டுறதுக்கு இது நேரம் இல்லை. ஒரு தடவை நீங்க
இப்படி பாவம் புண்ணியம் பார்த்ததால தான் நீ இப்போ இந்த நிலைமையில இருக்க. இது தேவையா? இன்னும் கீழே இறங்கணுமா? போமா, போய் வேலையை பார்.
இல்ல.
வாங்க போலாம்.
என்னம்மா இது?
என்ன ரொம்ப உடம்பு சரியில்லையா?
ஆமாமா, ஜுரம் இருக்கு.
ஜுரம் இருக்கா?
இல்ல, நான் பார்க்கும்போது இல்ல. ஆனா அப்பப்ப ஜுரம் வருதுன்னு அவங்க சொல்றாங்க. பார்க்க பாவமா இருக்குமா, ரொம்ப தளர்ந்து போயிருக்காங்கம்மா.
என்ன பண்றது, போய் பாருங்கன்னா கத்திட்டு போறாரு. பாருங்க, அத்தை அத்தை பொண்ணு காசுனா காக்கா கூட்டம் மாதிரி அடிச்சுக்குதுங்க. ஒரு மனுஷி 2 நாளா சாப்பிடாம உடம்பு முடியாம இருக்கிற அவளை என்ன ஏதுன்னு கேட்க ஆள் இல்ல. என்ன உலகண்டா இது.
பச்சை தண்ணி கூட குடிக்கலாமா 2 நாளா?
அப்படியா?
ஆமாம்மா, போய் பாருங்கம்மா.
ஆ, இல்ல இல்ல வேண்டாம். அப்புறம் ஏதாவது என்ன கத்துவான், வேண்டாம்.
ஏம்மா?
நீ வேணா கஞ்சி கிஞ்சி குடிக்கிறலான்னு அவளை கேட்டுப்பாரு. கேட்டுப்பாரு.
அம்மா.
வணக்கங்க.
யார் நீங்கள்?
நான் வந்து வணக்கம் ஐயா.
யார் தம்பி? அடடே, எழுந்திருப்பா. யாரப்பா நீ?
ஐயா, உங்களை மாதிரி பெரியவங்களை எங்கே பார்த்தாலும் உடனே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு எங்கள் அம்மா என்னை சொல்லி வளர்த்துருக்காங்கய்யா.
அப்படியா? பார்த்தா நல்ல பையனா தெரியறியே. வா, உள்ள உட்காந்து பேசலாம்.
உள்ளே வாங்க.
தம்பி, இந்த காலத்து பசங்க நெத்தியில விபூதி வைக்கிறது இல்லை, கோவிலுக்கெல்லாம் போறதில்லை. ஆனால் உன்னை இப்படி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா, நீ யாரு, என்ன விஷயமா என்னை பார்க்க வந்த?
ஐயா, என் பேர் ஹரி, முழு பேர் ஹரிஹரன். என்னுடைய லைசன்ஸு.
இதுல பேரு ஹரிஹரன் தான் இருக்கு.
கிருஷ்ணா என்னுடைய ஒய்ஃப். ஐயா, நான் ஒரு மெடிக்கல் ரேப். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உடம்பு சரியில்லாமல் நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தேன். அந்த நேரத்தில் புத்தி சுவாதனம் இல்லாத என் மனைவி அவள் பாட்டுக்கு வீட்டை விட்டு வந்துட்டா. இது நாள் வரைக்கும் அவள் எங்கே இருக்கிறாங்கிற விஷயமே எனக்கு தெரிய வரல. நானும் தேடாத இடம் இல்லை, போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை. திருச்செந்தூர் முருகன் கோயில் கூட நான் வேண்டியிருக்கேன். அந்த முருகனுடைய அருள் தான் என் மனைவி இங்கே இருக்கிறாங்கிற விஷயமே எனக்கு தெரிய வந்தது.
ஆமாம் தம்பி, கிருஷ்ணாவை என் மகளா நினச்சி தான் இந்த வீட்டில் அடைக்கலம் கொடுத்தேன். என்னைக்காவது ஒரு நாளைக்கு உங்களை கண்டுபிடிச்சி உங்ககிட்ட அவளை ஒப்படைக்கலாங்கிற நம்பிக்கையில் இருந்தோம். அதுக்காக மாப்பிள்ளை படாத பாடுபட்டார்.
சாரி சார், என்னை தேடி நீங்கள் பல இடங்களை அலைஞ்சதாகவும் எதாச்சும் நான் சந்தித்தேன் பெரியவர் சொன்னார். அவர் பையன் பேர் கூட ஹரியான். பாவம், அவனும் இறந்துட்டான்.
ஆமாம் சார், இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் வேலை பார்க்குறதா சொன்னாங்க. நான் கூட அது நீங்கள் தான் நினச்சேன். அப்புறம் அவரோட மருமகளும் இறந்துட்டதா தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அது நீங்கள் இல்லைன்னு எனக்கு கிளியர் ஆச்சு.
அந்த பெரியவர் தான் அந்த விசிட்டிங் கார்டு கொடுத்து உங்களை போய் பார்க்க சொன்னார்.
தம்பி, உங்கள் பேரில் எங்களுக்கு பரிபூர்ண நம்பிக்கை இருக்கு. உங்களை பார்த்தா எங்களை ஏமாத்துறவர் மாதிரி தெரியல. இருங்க. கிருஷ்ணா, கிருஷ்ணா.
என்னப்பா?
கிருஷ்ணா, கிருஷ்ணா, என்னம்மா என்னை விட்டுட்டு எப்படிம்மா? நான் என்னம்மா தப்பு பண்ணேன்? இங்கே என்ன பாரு, நீ இல்லாமல் நான் எப்படி இழைச்சிட்டேன் பாரு. அழாத கிருஷ்ணா, இனிமேல் நீ அழவே கூடாது. அதான் நான் வந்துட்டேன்ல.
இத்தனை நாள் நீங்க எங்க போயிருந்தீங்க? என்னை தேடி கண்டுபிடிக்கணுங்கிற நினைப்பு உங்களுக்கு வரலையா?
அப்படிலாம் பேசாதம்மா. இத்தனை நாளாக நான் உன்னை தான் தேடிக்கிட்டு இருந்தேன், அதனால தான் இங்கே வர முடிஞ்சது. வாமா வா.
உட்காருங்க. ஏம்மா உனக்கு இப்போ சந்தோஷம் தானே?
என்ன கிருஷ்ணா, நீ போட்டிருந்த நகையெல்லாம் எதுவுமே காணோம். ஐயா, கிருஷ்ணா வீட்டை விட்டு வரும்போது அவள் கழுத்தில் கையிலன்னு மொத்தம் 80 பவுன் நகை இருந்தது. நான் உங்களை சந்தேகப்படல, நீங்கள் ரொம்ப நல்லவங்க. அதனால தானே இத்தனை நாளாக கிருஷ்ணாவுக்கு ஆதரவு கொடுத்து இங்கே வச்சிருக்கீங்க. அது எப்படி நீங்கள் பத்திரமா தான் வச்சிருப்பீங்க. எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்கியா?
தம்பி, நீங்க சொன்னபடி அவன் நகையெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்திருக்கலாம். ஆனா உங்க உடம்பு குணமாகணுங்கிறதுக்காக யாரோ சொன்னாங்கன்னு நிலுவத்தை அப்படி கொடுக்கறதா வேண்டிக்கிட்டு அவ கழுத்துல காதுல கையில கடந்து தாலியெல்லாம் கழட்டி கோயில் உண்டியல்ல போட்டிருக்கா.
இவளுக்கு தான் புத்தி சுவாதனம் கிடையாது. அவ உண்டியில் போட்டதை நீங்கள் பார்த்தீங்களா?
இல்ல சொன்னாங்க.
இல்லைங்க, யாரோ தப்பாக சொல்லியிருக்காங்க. என் கிருஷ்ணாவை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்த நீங்கள் நிச்சயமாக அந்த நகையை பத்திரமா தான் வச்சிருப்பீங்க. அதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை.
நீங்க கிருஷ்ணாட்ட பேசிக்கிட்டு இருங்க. மாப்பிள்ள கொஞ்சம் வாங்க.
நீங்கள் பேசிட்டு இருங்க.
ஏன் மாப்பிள்ள, அந்த ஆள் நாட்டுக்கு என்னமோ கிருஷ்ணா வந்தப்போ 80 பவுன் நகை போட்டு வந்ததா சொல்றான்.
அதான் மாமா எனக்கும் புரியல. கிருஷ்ணா வந்தப்போ வெறும் கழுத்தோடு தான் வந்தான். அதுவும் இல்லாமல் நான் ஒரு பெரியவர்கிட்ட விசாரிச்சேனே, அதை பற்றி வேற அவர் சொல்கிறாரு. எனக்கு என்னமோ அவர் மேலே சந்தேகமாக இருக்கு மாமா.
ஆஹ, அப்படியெல்லாம் சொல்லப்படாது. பாவம் அந்த ஆளு கிருஷ்ணாவை தேடி பல இடம் அலைஞ்சிருக்காரு. அவரை பத்தி நம்ம சந்தேகப்படக்கூடாது மாப்பிள்ள.
அதெல்லாம் சரி மாமா, ஆனால் இந்த 80 பவுன் நகைக்கு நாம் பொறுப்பாக முடியுமா?
மாப்பிள்ள, சந்தியாவோட நகையெல்லாம் உனக்கு தானே ஏற்கனவே கிருஷ்ணாட்ட ஒப்படைச்சாச்சு. இப்போ அந்த பொண்ணு புருஷன் கூட சேர்ந்து வாழ போறா. அதுதானே நமக்கு வேணும். 80 பவுன் என்ன, 100 பவுனா போட்டு சந்தோஷமா கிருஷ்ணாவை அனுப்பி வைப்போம். என்ன சொல்றீங்க?
நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும் மாமா. கிருஷ்ணாவை அவங்க புருஷங்கிட்ட ஒப்படைச்சா போதும்.
<laughs> வாங்க.
தம்பி, நீங்க சொல்ற மாதிரி கிருஷ்ணா இந்த வீட்டுக்கு வரும்போது எந்த நகை நட்டும் போட்டுட்டும் வரல. ஆனா எப்ப கிருஷ்ணாவை என் மகளை நான் ஏத்துக்கிட்டேனோ அதனால இறந்து போன என் மக சந்தியாவோட நகை பூரா இவளுக்கு போட்டு அனுப்புறேன். நீங்களும் என் பொண்ணு கிருஷ்ணாவும் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும்.
ரொம்ப நல்ல மனசுங்கய்யா. இந்த மனசு யாருக்குமே வராது. ஐயா, கிருஷ்ணனை விட்டு போனதுலேருந்து வீட்டுக்கு போனால் இவன் ஞாபகமாக வருதுன்னு நான் காலி பண்ணிட்டு இப்போ நான் என் ஃப்ரெண்டு வீட்டில் தான் இருக்கேன். இப்போ தான் கிருஷ்ணா கிடச்சிட்டால, உடனே நான் நல்ல வீடாக பார்க்குறேன். அதுக்கு எப்படி ஒரு 2-3 நாள் ஆகும். அதனால நான் கூட்டிகிட்டு போகிற வரைக்கும்.
தாராளமா இருக்கட்டும், இது அவ வீடு தானே.
ஐயா.
எதுவும் சொல்லாதீங்க, இது ஒரு தகப்பனோட கடமை.
கிருஷ்ணா, இனிமேல் நீ கவலைப்படாதம்மா. அந்த கடவுளே வந்தாலும் நம்ம 2 பேரும் பிரிக்கவே முடியாது. நான் 2 நாளில் வந்துடுறேன். ம்
ம்
என்னால நம்பவே முடியல மாப்பிள்ள.
ஐயா.
இல்ல, இந்த காலத்துல கூட இப்படி ஒரு கனிவான பிள்ளையா இருக்கேங்கிறதுக்காக சொன்னேன்.
சரி, அப்போ நான் புறப்படுறேங்கய்யா.
சரி.
வரேங்க. வரேங்க கிருஷ்ணா.
ம்.